ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல ஹதீஸ்கள்ல பல தங்களுடைய சம்பவங்களின் மூலமாக உணர்த்துறாங்க. மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து போகும்போது ரெண்டு பேர் இருந்தாங்க. ரெண்டு பேரும் வழிப்பறி கொள்ளைக்காரர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த வாசகத்தை கேட்டு அவங்க ஈமான் கொண்டாங்க ரெண்டு பேரும். உங்க ரெண்டு பேர் பேர் என்னன்னு கேட்டாங்க. அந்த ரெண்டு பேரும் எப்பொழுதுமே இணை பிரியாதவர்கள், எப்பொழுதுமே பிரிய மாட்டாங்க. அதனால ரெண்டு பேத்துக்கு சேர்த்து ஒரு பேர் வச்சுக்கிட்டாங்க. ரெண்டு பேத்துக்கு தனித்தனியா பேர் இல்லை, ரெண்டு பேத்துக்கு சேர்த்து ஒரே பேர், முஹானானி அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டு பேத்துக்கு இழிவுபடுத்தப்பட்ட இருவர் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு இன்னையில இருந்து நீங்க ரெண்டு பேரும் முக்ரமானி, கண்ணியப்படுத்தப்பட்ட இருவர் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரை மாத்தி வச்சாங்க. இப்ப முஹானானி என்று பேர் இருந்ததுனால கொள்ளையர்களாக இருந்தாங்க, முக்ரமானி அதனால சஹாபாக்கள் ஆயிட்டாங்க. ஆக பேர் இருக்குதே அது மனிதனுக்கு அந்த நடத்தையை காட்டக்கூடியதாக இருக்கு. அந்த குறி பார்க்கறது, ஜோசியம் பார்க்கறதெல்லாம் இஸ்லாத்துல கிடையாது. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சகுனம் பார்ப்பது என்பது பெயரிலே உண்டு அப்படிங்கிறாங்க. பெயரில் இருக்குது. இப்ப உதாரணமா நீங்க வெளியே போறீங்க, ஏதாச்சும் ஒரு வேலையா, பிசினஸ் சம்பந்தமா ஏதாச்சும் ஒரு வேலையா வீட்டுல இருந்தா கடையில இருந்தா வெளியே வர்றீங்கன்னு வச்சுங்க, ஏதோ ஒரு சிந்தனையில வெளியே வர்றீங்க. டே பரக்கத்து அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் கூப்பிடுறாரு. நீங்க போற காரியம் பரக்கத்துன்னு அர்த்தம். அவர் யாரோ கூப்பிடுறாரு, இவருக்கு பரக்கத்துன்னு அர்த்தம். ரஹமத்து அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கூப்பிடுறாரு, யாராவது ஒருத்தர், உங்க காரியம் ரஹமத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி 8வது வருஷத்துக்கு பின்னால் தான் அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. 7வது வருஷத்துல அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட போறாங்க மதீனாவுக்கு. மதீனாவுடைய எல்லையில நுழைஞ்ச உடனே அந்த தூரத்துல ஒருத்தர் ஒட்டகம் மேய்ச்சிக்கிட்டு இருந்தார். அந்த ஒட்டகம் மேய்க்கிறவர் யார் ரபா அப்படின்னு சத்தம் போட்டாராம். யார் ரபா, ரபாஹ்னா லாபம்னு அர்த்தம். லாபமே அப்படின்னு சத்தம் போடுறாரு. யாரோ ஒரு பேர் யாரோ கூப்பிடுறாரு அவரு. இவர் நினைச்சுக்கிட்டாரு, இந்த ஹாலித் இப்னு ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க நினைச்சுக்கிட்டாங்களா, நான் போற காரியம் லாபம் தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனா எனக்கு லாபம் தான் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு போனாங்க. அதே மாதிரி நபி அவர்கள்ட்ட போன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்திரிச்சு அவங்களை கட்டி அணைச்சு, இவ்வளவு காலம் ஹாலிதே உன்னை இவ்வளவு காலம் தடுத்து வைத்திருந்தது எது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அதான் அதாவது நற்சகுணம் பார்ப்பது அப்படிங்கிறது. இதை தவிர இந்த பால் கிதாபு மோர் கிதாபு அப்படிங்க போட்டு பார்க்கறதெல்லாம் கிடையாது இஸ்லாத்துல, எந்த கிதாபும் கிடையாது. இந்த மாதிரி வார்த்தைகளின் மூலமாக இருக்குதே அதுதான் சகுனம் என்பது இஸ்லாத்துல. பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய காலத்துல ஒரு மனிதர் அதே மாதிரி உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்துல ஏதோ ஒரு தேவையா வந்தாரு. உன்னுடைய பேர் என்னன்னு கேட்டாங்க. ஜம்ரா அப்படின்னு சொன்னார். ஜம்ரானா நெருப்பு கங்கு, நெருப்பு கங்குன்னு அர்த்தம். அந்த பேரை வச்சிருந்திருக்கிறாங்க. சரி, உன்னோட தகப்பனார் பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஷுலா அப்படின்னு சொன்னார். அதாவது ஜுவாலை, நெருப்பு ஜுவாலை அப்படின்னு சொன்னார். இவர் ரெண்டு திடீர்னு இவங்க தூக்கி போறிவாரு. அவர் பேர் நெருப்பு கங்கு, இவர் பேர் ஜுவாலை. அப்புறம் சரி, நீ எங்க வசிக்கிற, நீ எந்த கபீலாவை சேர்ந்தவர் அப்படின்னு சொன்னார்.
அதுக்கு ஹரிகா அப்படின்னு சொன்னாராம். அதாவது நெருப்பால் கரித்தல் அப்படின்னு அர்த்தம் அதுக்கு, அந்த கபீலாவை சேர்ந்தவர் அப்படின்னு சொன்னாராம். அப்புறம் அது எந்த பகுதியில் இருக்குது அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு நெருப்பு ஏதோ ஒரு வாசகத்தை சொன்னார். உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா சீக்கிரமா ஓடி போ, உன் வீடு குடும்பம்லாம் நெருப்புல எரிஞ்சிருக்கும், போய் பார் அப்படின்னாங்களாம். அதே மாதிரி போய் பார்த்தார், அந்த குடும்பம் அந்த வீடு கீடு எல்லாம் நெருப்பால் கரிக்கப்பட்டிருந்தது. பேருக்கு அதுக்கு ஒற்றுமை. ஆக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனால தான் நீங்க உங்களுடைய குழந்தைகளுக்கு மிக அழகான பேரை வைங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. குழந்தை வளர்ப்பு என்பது ஒரு தனி கலை. அது அந்த குழந்தைகள் நமக்கு சமரத்துல் ஃபாத், நம்முடைய இதய துண்டுகளாக, இதயத்தினுடைய பழங்களாக, பலன்களாக இருக்கின்றன. அந்த பலன்கள் நமக்கு நிரந்தரமாக பலன் தர வேண்டும் என்று சொன்னால் அந்த குழந்தைகளை வளர்க்கிறது ஜாக்கிரதையா இருக்கு. அதெல்லாம் முஆஷராத்துல வருது. அதே போன்று உறவினர்களை ஆதரிக்கிறது. உறவினர்களை எந்த காரணத்தை கொண்டும் துண்டித்து விடவே கூடாது. அவர்கள் நமக்கு குற்றம் செஞ்சாலும் சரி, நமக்கு கொடுமைகள் செஞ்சாலும் சரி, அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். அவங்களுக்கு நல்லதை செய்து கொண்டே தான் இருக்கணும். காசு கொடுக்க முடிஞ்சா கொடுங்க, வாயால் உபகாரம் செஞ்ச முடிஞ்சா செய்யுங்க, கையால் உபகாரம் செய்ய முடிஞ்சா செய்யுங்க, எப்படியும் உபகாரம் செய்து கொண்டே இருக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. உபகாரத்தை விட்டு நீங்க இங்கே விட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா எனக்கு 9 கட்டளைகளை சொன்னான் என்ற ஒரு ஹதீஸிலே, அல்லாஹ் தஆலா சொன்னான் என்ற ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னை யார் துண்டித்து வாழ்ந்தாலும் அவர்களுடன் சேர்ந்து வாழ வேண்டும் என்று எனக்கு அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டு இருக்கின்றான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. ஒரு மனிதன் நபி அவர்களிடத்தில் வந்தாரு, யா ரசூலல்லாஹ், என்னுடைய உறவினர்களிடத்தில் நான் சேர்ந்தே வாழுகின்றேன், ஆனா அவங்களை என்னை ஒதுக்கிக்கிட்டே இருக்கிறாங்க, என்னிடத்தில் சேர்ந்து வாழ்றதே இல்லை, என்னை திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டாரு. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீர் உன்னுடைய பேச்சிலே உண்மையாளராக இருந்தால் அவர்களுடைய வாயிலே மண்ணை போட்டு விட்டீர் என்றதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? மண்ணை போட்டு விட்டீர் அப்படின்னா அவங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டு போச்சு. மண்ணை கவர்றதுன்னு சொன்னா நஷ்டம் ஏற்படுறது, அவங்களுக்கு நஷ்டம் தான், உனக்கு லாபம் தான் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீ செய்யறதை செஞ்சுக்கிட்டே இரு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு சொல்லி காட்டினார் என்பதாக குறிப்பு. இப்படி உறவினர்கள் சம்பந்தமாக ஏராளமான விஷயங்கள் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல நிறைய சொல்லி காட்டுகின்றான். அதற்கு அடுத்ததாக ஐந்தாவதாக அஹ்லாக். முதலாவது அகீதா, இரண்டாவது இபாதாத், மூணாவது முஆமலாத், நான்காவது முஆஷராத், ஐந்தாவது அஹ்லாக் பாத்தினா, அந்தரங்க நற்குணங்கள். இந்த நற்குணம் தான் மிகச் சிறப்பானது. சரி, இந்த நாலு இருக்குது, முந்தின நாலு ஒரு மனிதனிடத்தில் இருக்குது. கடைசியா இருக்கக்கூடிய அஹ்லாக் சரியா இல்ல, குணம் சரியா இல்ல, அந்த மனிதனுக்கு இந்த நாலும் பலன் தராது. குணமும் சரியா இருக்கணும். ஆக இந்த ஐந்தும் ஒன்றாக இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த ஐந்து தன்மைகளும் ஒரு மனிதனிடத்தில் முழுமையாக இருந்தால்தான் ஃபத்தபிஊனி என்ற ஆயத்திற்கு உரியவனாக அந்த மனிதனாக முடியும். குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ் ஃபத்தபிஊனி என்ற ஆயத்திற்கு உரிய. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அஹ்லாக்கை பத்தி நம்ம கேட்க சொல்லவா வேணும்? எத்தனையோ அஹ்லாக், எத்தனையோ நல்ல பண்புகளை பற்றி நீங்க கேட்டிருக்கீங்க. அத்தனை பண்புகளும் நம்ம இடத்துல இருக்கணும், இருக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹக்குல் முஸ்லிமி அலல் முஸ்லிமி சித்துன், ஒரு மனிதன் மற்றொரு மனிதனுக்கு, ஒரு முஸ்லீம் மற்றொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் 6 என்ற வகையிலே ஒருவரை பார்த்தால் சலாம் சொல்லுவது, வைதா லகீதஹு ஃபஸல்லிம் அலைஹி, அவரை சந்தித்தால் நீ சலாம் சொல்லு. வைதா மரில ஃபஉதுஹு, அவர் வியாதியுற்றால் அவரை நேரி போய் விசாரி. அதெல்லாம் நம்ம இடத்துல இருக்குதா? சலாம் சொல்றதே ரொம்ப பேர்ட்ட இல்லைங்க. ஏன்னு கேட்டா அவரை பார்த்து சலாம் சொல்லணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு வர்றதில்லை. காரணம் கேட்டா அவருடைய தோற்றமே இல்லை.
முஸ்லீமா அப்படிங்கறத தெரிஞ்சு கொள்ள முடியல. அவரை பார்த்து ஏதோ நண்பராக பழகி இருந்தா, அவர் பழக்கமானவராக இருந்தா தெரியும் ஒரு முஸ்லீம் என்று சொல்லி. பழக்கம் இல்லாத ஒரு ஆளை பார்த்து முஸ்லீம் தெரியவே முடியறது இல்லை இப்ப இந்த காலத்துல. அவர் முஸ்லீம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு அடையாளம், வெளிப்படையான அடையாளம். ஒன்னு தாடி, ரெண்டாவது தொப்பி. யார் வைக்கிறா? ரெண்டு அடையாளம் இல்லாதனால அவரை பார்த்து சலாம் சொல்ல முடியல. சலாம் சொல்றதுனால என்ன விளையும் தெரியுங்களா? இந்த சமுதாயத்துடைய சீரமைப்பு அனைத்தும் சலாம் சொல்றதுல இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. ஒரு மனிதன் ரெண்டு பேர், ஒரு ரெண்டு முஸ்லிம்கள் சலாம் சொல்லி கொண்டால் ஒருத்தர் சலாம் சொல்றார், ஒருத்தர் பதில் சொல்றார். சலாம் சொல்வது சுன்னத்து, பதில் சொல்றது வாஜிப். ஒருத்தர் ரெண்டு பேர் சலாம் சொல்லி கொண்டால் ரெண்டு பேத்துக்குமாக சேர்த்து 100 ரஹமத்துகள் அருளப்படுகின்றன. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரெண்டு பேத்துக்கு சேர்த்து 100 ரஹமத். யார் மனம் மகிழ்ச்சியோடு சலாம் சொல்லுகின்றாரோ அல்ல பதில் சொல்லுகின்றாரோ அவருக்கு 90, மற்றவருக்கு 10 கிடைக்குது. ஒருத்தருக்கு 90, ஒருத்தருக்கு 10. ரெண்டு பேர் சலாம் சொல்லிக் கொள்ளும்போது ரெண்டு பேர்த்துக்கு சேர்த்து 100 ரஹமத். அல்லாஹ்வுடைய ஒரு ரஹமத்து போது நம்ம இந்த உலகத்துல சிறப்பாக வாழ்றதுக்கு, எல்லா வகையான நன்மைகளையும் கொண்டு வாழ்றதுக்கு ஒரே ஒரு ரஹமத்து போதும். ஒரு சலாம் சொன்னா 100 ரஹமத்து கிடைக்குதுன்னு சொன்னா சலாமுடைய மதிப்பு எவ்வளவு பெருசு. உலகத்துல சலாத்தை போல வேறு எந்த வார்த்தையும் கிடையாது. எந்த எந்த மக்கள்கிட்ட எந்த மதத்திலையும் அந்த தன்மை கிடையாது. குட் மார்னிங்கிறான், குட் ஈவினிங்கிறான், என்னென்னமோ வார்த்தைகள்லாம் சலாம் சொல்றதுக்கு பதிலாக உபயோகிக்கப்படுது. சலாமை போன்ற ஒரு வார்த்தை இருக்குமா? சலாம் எல்லா நேரங்களையும் சொல்றான். ஒருத்தர் மௌத்தா போயிட்டாரு, அவரை போய் பார்க்கறதுக்கு நீங்க போறீங்க, நான் போறேன்னு வச்சுங்க. போன வீட்டுல அங்கெல்லாம் அழுதுட்டு உட்காந்துருக்குறாங்க. அங்க போய் குட் மார்னிங் அப்படின்ட்டு உள்ள போனா என்ன விழுவும்? அவன் மௌத்தா போய் கவலைப்பட்டுட்டு அழுதுட்டு உட்காந்துருக்காங்க. நான் போய் குட் மார்னிங் அப்படின்னு உள்ள நுழைஞ்சா உதவுழும். சரி, என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர், நண்பர் ஒருத்தர் பணத்தை காணா போட்டாரு, யாரோ பிக் பாக்கெட் அடிச்சாங்க. அவரை போய் விசாரிக்கிறதுக்காக வேண்டி ராத்திரியில போறேன். போற இடத்துல குட் நைட் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போனா விடுவான் ஒரு ஆறு. அது அந்த இடத்துக்கு பொருத்தம் இல்லை. அதே நேரத்தில் இப்படி திருப்பி பாருங்க, எல்லாம் மௌத்தான வீட்டில் அழுதுட்டு உட்கார்ந்துருக்காங்க. நீங்க போறீங்க, நான் போறேன், போய் அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொன்னா கொஞ்ச நேரம் அழுகை நிறுத்திட்டு பதில் சொல்லுவாங்க. சலாமுக்கு எவ்வளவு மதிப்பு பாருங்க அந்த இடத்துல. அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லும் போது அவருக்கும் ஒரு சாந்தி கிடைக்குது, அந்த மையத்துக்கும் ஒரு சாந்தி கிடைக்குது. அங்க அவர் திருட்டு கொடுத்துட்டாரு, பறி போயிடுச்சு பொருள், அந்த இடத்துல போய் அஸ்ஸலாமு அலைக்கும் நுழைஞ்சா அவனுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும். அந்த வாசகத்தின் மூலமாகவே அல்லாஹ் தஆலா ஆறுதலை கொடுத்துட்றான். அல்லாஹ் ரசூலுடைய சொல்லு இருக்கிற அந்த சொல்லே ஆறுதலுங்க. ஏன்னு கேட்டா அல்லாஹ் ரசூலுடைய அல்லாஹ் தஆலாவுடைய இந்த குர்ஆனுடைய ஒவ்வொரு ஆயத்தும் ஒவ்வொரு எழுத்தும் ஒவ்வொரு எழுத்திலையும் நூறானியத்தான தன்மை இருக்குது. உலகத்துல வேறு எந்த பொருளுக்கும் எந்த வாசகத்திற்கும் அந்த தன்மை கிடையாது நூறானியத்திற்கு. ஏன்னா என்னுடைய கண்ணால பார்க்க முடியல. அதை ஞானவான்கள் சொல்றாங்க. அப்துல் அசீஸ் தப்பாக் என்று ஒரு பெரியார், அவங்க சொல்றாங்க, ஒரு எழுத்தை நீங்க இப்படி தூக்கி போட்டு ஒரு எழுத்தை உங்களுடைய வாயிலிருந்து சொல்லி இது குர்ஆன்ல இல்லதா அப்படின்னு சொல்லி ஒரு எழுத்தை கேட்டீங்கன்னா கூட நான் சொல்லி போடுவேன், இது குர்ஆன்ல உள்ளது இல்ல குர்ஆன் அல்லாது அப்படின்னு சொல்லி. ஒரு பேன் சொல்றீங்கன்னு வச்சுங்க, அலிஃப் பேல பேன் சொல்றீங்க. அவர் சொல்றாரு, நீங்க பேன் சொன்னா குர்ஆன்ல உள்ள பே சொல்றீங்களா வேற பே சொல்றீங்களா நான் சொல்லி போடுவேங்கிறாரு. எப்படி சொல்ல அப்படின்னு கேட்ட போது அவர் சொல்றாரு, குர்ஆன்ல உள்ள பேய சொன்னா அதுல இருந்து ஒரு ஒளி வரும், வேற பேய சொன்னீங்கன்னா அந்த ஒளி வராது.
ஹதீஸ்ல இருந்து ஒரு பேய சொல்றீங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு தனி ஒரு ஒளி இருக்குது, அது குர்ஆனை விட கொஞ்சம் கம்மியா இருக்கும். அதனால ஒளிமயமான தன்மையுடையது அல்லாஹ் ரசூலுடைய வார்த்தை. அதனால அதை கேட்டுக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி மஜ்லிஸ்களை ஏற்படுத்தி வெளியே இருந்து தெரிவிக்கணும் அவசியம் இல்லை. இங்க நிறைய உலமாக்கள் இருக்கிறாங்க, வர்றாங்க, போறாங்க, அவங்களுடைய சொல்லுகளை கேட்டுக்கிட்டே இருங்க. அல்லாஹ் ரசூலுடைய சொல்லை சொல்ல சொல்லத்தான் இந்த கல்பு வேலை செய்யும், கல்புடைய துரு நீங்கும், கல்புடைய ஒளிவு பெறும், கல்புல நன்மைகளை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படும். அதனால அல்லாஹ் ரசூல் சொல்ல கேட்டுக்கிட்டே இருங்க. ஆக அல்லாஹ் தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுமாறு சொன்ன இந்த ஆயத்தின் மூலமாக இந்த ஐந்து விஷயங்களையும் நாம் கடைபிடிக்க கடமைப்பட்டவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த பயானின் மூலமாக நாம் அதனை தெரிந்து செயல்படக்கூடியவர்களாக ஆகிவிட வேண்டும். கொஞ்சம் யோசனை, இப்ப சொன்னதெல்லாம் நீங்க மனசுல வச்சு இதோட போனதோட விட்டு சாப்பாட்டை வாங்கினீங்க அதை மறந்து போயிடும். அதை மறக்காம வச்சுங்க. சாப்பாட்டை ஒரு பக்கம் கையில வச்சுங்க, சொன்ன விஷயத்தை பூரா மனசுக்குள்ள வச்சுங்க. முதலாளி சொன்னார் அவன் வேலைக்காரன்ட்ட, ஏ தண்ணி பிடிச்சிட்டு அப்படின்னு. அவன் ஒரு பாத்திரத்தை தூக்கிட்டு போய் தண்ணி பிடிக்க போனான் வெளியே. இவர் இங்க உட்காந்துருக்காரு ரூமுக்குள்ள. தண்ணி பிடிக்க போனா ரொம்ப நேரமாச்சு, ஆளவே காணோம். என்னடா தண்ணி என்னாச்சு? தண்ணி பிடிக்கிறாங்க எஜமா அப்படின்னு சொல்லி சொன்னானா. ஏன்னா இவ்வளவு நேரமா பிடிக்கிற? ஆமாங்க அப்படின்னு. தண்ணி விழுகுதாடா? பைப்ல தண்ணி வருதா? வருது. பாத்திரத்துல விழுகுதா? விழுகுது. இன்னும் ஏன்டா இவ்வளவு நேரம் அந்த சின்ன பாத்திரத்தை ரொப்புறதுக்கு ஏன்னா இவ்வளவு நேரம்? இல்லைங்க இன்னும் ரொம்பல, இன்னும் ரொம்பல அப்படின்ட்டே இருந்தானா. இவர் என்ன பண்ணாரு, என்ன இந்த பையன் எப்படி பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போய் பார்த்தானா, இந்த முதலாளி போய் பார்த்தாரா, பாத்திரத்தை திருப்பி வச்சிருக்காரு, அது மேல தண்ணி விழுகுதான். பாத்திரத்தை நேரா வச்சாலும் தண்ணி உள்ள விழுவும், பாத்திரத்தை குப்புற வச்சிருக்கான் தண்ணி விழுவும். அது மாதிரி கல்வி என்ற பாத்திரத்தை கொஞ்சம் திருப்பி வைங்க, இப்படி குப்புற வச்சுக்காதீங்க. கல்வி என்ற பாத்திரத்தை நேரா வச்சு இந்த உபதேசம் என்ற இந்த நீர், இந்த ரஹமத் என்ற இந்த தண்ணீரை நீங்க கொஞ்சம் அந்த பாத்திரத்துக்குள்ள போட்டு அதை அப்படியே ஸ்டாக் வச்சு கொஞ்சம் கொஞ்சமா பருகி பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய வாழ்க்கையுடைய டேஸ்ட் கிடைக்கும். அதனால அப்படிப்பட்ட டேஸ்டை பெறுமாறு உங்களிடத்தில் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு என்னை இங்கே அழைத்து பேச வைத்ததற்காக வேண்டி இந்த நிர்வாகத்தினருக்கு என்னுடைய ஆழிய நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய முடிக்கிறேன். வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.